ஆனால் இப்போ அரசியல்வாதிகள்லாம் பொங்கல் என்ன பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணாங்க, நல்ல விஷயம் என்ன, கெட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல தம் இதில் சென்னையில் திமுக நம்ம சேகர் பாபு பொங்கல் விழா கொண்டாடணும்னு நினச்சிருக்காரு. நினச்சி கற்று பத்திரிக்கை கட்சிக்காரவங்களுக்கெல்லாம் பத்து இது கொடுத்தா ஒருத்தனும் நான் வர முடியாதுன்ட்டான். ஏன்னா எல்லாருமே மற்றவங்களுக்கு நீங்கள் ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, எங்களுக்கு பணம் கொடுத்தா தான் வருவோன்ட்டான். அதனால் என்ன பண்ணிட்டாங்க இவங்க, சரிப்பா ஒரு ஐநூறுரூவா வெறும் வெறும் லேடிஸாக வாங்க, ஒரு உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் முன்னாடி ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறோம், அதுக்கப்புறம் பிளாக்கில் வந்து ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா கொடுக்குறோம்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் மகளிர் கூட்டம் வரேன்னு சம்மதிச்சிருக்காங்க. உடனே பணம் கொடுக்கப்பட்ட அந்த ம மகளிர் கூட்டத்தை வச்சு பொங்கலை வச்சு கொண்டாடுறாங்க. நான் சும்மா சொல்கிறேன்னு நினைப்பீங்க, இப்போ ஐநூறுரூவா கொடுக்குறாங்கன்னு. இந்த பொங்கலை வச்சுட்டு ஒவ்வொருத்தருக்கும் மேயர் பிரியா என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்கள். ஒரு மாநகராட்சிக்கு இதுமுங்க இது மேயரு ஐநூறுரூவா டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க ஒவ்வொரு லேடிஸுக்கும் போய் ஓப்பனாக வீடியோலாம் எடுக்கிறாங்க, கவலைப்படுறதும் இல்லை. ஆக பொங்கல் கூடி கூடி கொண்டாட்டம் பண்ணிவிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் ஐநூறுரூவா லஞ்சம் கொடுக்கும் இந்த வீடியோவை முதல்ல பாருங்கள். சரி, லஞ்சம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்பிக்கை ரொம்ப குறைஞ்சி போச்சான், என்னடா எல்லாத்துக்கும் பணம் கேட்குறாங்களேன்னு. இப்போ மூவாயிரரூவா கொடுத்தாங்கல்ல, அதில் ரொம்ப பேர் பேட்டி என்ன கொடுக்குறாங்க, நாங்கள் மூவாயிரரூவா வாங்கினோம் வாங்கிட்டோம், அது எங்கள் பணம் தான், stalin பணத்தில் இருந்தால் கொடுத்தாரு, அதனால் மூவாயிரம் வாங்கினாலும் நாங்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்னு சில பேர் சொல்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், மூணாயிரம் ரூபாய் கொடுக்கவே வேணாம். ஏன் கொடுக்குற, எதுக்கு கொடுக்குற? எல்லாத்தையும் விலைவாசியை கம்மி பண்ணு.
ஆனா விஜய் தான் வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கங்கன்னு சொல்றாரு.
வாங்கிக்கணும் பின்ன நம்ம வீட்டு காசை ஏன் வேணாம்னு சொல்லணும்? நான் அவங்க வீட்டு காசா கொடுக்குறாங்க.
ம் அப்ப மூவாயிரம் ரூபாய் வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய்க்கு தான் போடுவேன்.
விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்களா?
ஆமா ஆமாங்க, ஆமா.
இந்த தடவை விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்களா?
இந்த ட்ரிப்பு பார்க்கணும், ஒரு இளைய தலைமுறை வரணும்.
ஆ
எந்த அவரும் என்ன பண்றாருன்னு பார்க்கணும்.
ம்
நான் அவர் சம்பாதிக்காத இல்ல, கோடி கோடியா சம்பாரிச்சாரு. என்ன சொல்றீங்க? அவர் வந்து பணத்துக்கோசம் வரல. நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சு பணத்துக்கோசம் வரல, மக்களுக்கு ஒண்ணு பண்ணணும் நல்லதுன்னு வராரு. பாப்போமே அவரும் என்ன பண்றாருன்னு.
நீங்க மட்டும் ஓட்டு போடுவீங்களா இல்ல உங்க குடும்பத்துல எத்தனை ஓட்டு இருக்கு?
எங்க குடும்பத்துல எல்லாரும் போடுவோம். எங்க குடும்பத்துல மூணு ஓட்டு இருக்கு.
மூணு ஓட்டு இருக்கு. மூணு ஓட்டு விஜய்க்கு தானா?
அந்த வீடியோவை பாருங்கள். இதெல்லாம் பார்த்தோன்னே ஸ்டாலினுக்கு பயம் கொடுத்துருச்சான். அப்போ அப்போ நாலாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்தா ரூபாய் வாங்கிட்டு மாற்றி போட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாராம். அது சொல்ல முடியாதுங்க, ஏன்னா மக்கள் மனநிலை ரொம்ப விவரமாயிட்டாங்க, முன்னாடி மாதிரி இல்லை. ரூபாய் வாங்கிட்டு கூட மாற்றி போட்டுருவாங்க. முன்னாடி சார் ஓட்டு இருந்தது, நம்பிக்கையுடன் இருந்தோம், இப்போ சாரும் போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீ ரூபாய் கொடுத்தாலும் ஜெயிப்போமோ அப்படிங்கிற ஒரு இதில் வந்து stalin உக்கு வந்து இதாகிடுச்சான். சரி, மீட்டிங்க்கு வர்றவங்களுக்கு தான் முன்னாடி ஐநூறுரூவா, மாநாடுக்கு வர்றவங்களுக்கு ஆயிரரூவா இப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பொங்கலுக்கு வர்றவங்களுக்கே ஐநூறுரூவா கொடுக்குற நிலைமைக்கு திமுக போயிடுச்சு. இவர் சேகர் பாபு இந்த மாதிரி ம இவங்களை வச்சுக்கிட்டு ஐநூறுரூவா கொடுக்குறாருன்னு பார்த்தா, stalin அவர் உதயநிதிக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாரு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தீபாவளி பொங்கலுக்கு. அதுவும் இன்ப நிதிக்கு கொடுக்காம பையனுக்கு மட்டும் ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறாரு. இந்த வீடியோவை பாருங்கள். ஆனால் என்ன விஷயம்னா, முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சுட்டாங்கன்னா அந்த ஒரு ஐநூறுரூவா கொடுக்கும்போது உதயநிதி திருப்பி திருப்பி பார்க்குறாரு. ஏன்னா ஒரு ஐநூறுரூவாத்தால் பார்த்ததே இல்லை, எல்லாம் கட்டுக்கட்டாக தானே பார்த்துருக்காங்க, சுட்கஸ் சுட்கஸாக தானே வரும், தனி நோட்டாக அவர் பார்த்ததே இல்லை. அதனால் ஐநூறுரூவா வாங்கி திரும்பி திரும்பி பார்க்குறாரு. ஸோ உங்களுக்கு அவர் இன்பநிதி என்னடா அந்த ஐநூறுரூவா கூட தாத்தா நமக்கு கொடுக்கலன்னு பக்கத்தில் நின்று பார்க்குறாரு. ஐநூறுரூவா வந்து பெருந்தன்மையாக stalin கொடுத்துருக்காரு. முப்பதாயிரம் கோடி வாங்கினவருக்கு இது என்ன பெருசாக? அது அப்பா மாதிரியே இருக்கார் stalin. ஏன்னா கருணாநிதி வந்து தீபாவளிக்கு பத்து ரூபா தான் கொடுப்பார், பொங்கலுக்கு பொங்கலுக்கு பத்து ரூபா கொடுப்பார். பத்து ரூபாய்க்கு மேலே அவர் பாக்கெட்லேயே எப்பவும் இருக்காது. நான் கிண்டல் அடிக்கணும் என்பதற்காக சொல்லலை, உண்மையிலே அவர் பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருக்க மாட்டார். எதுக்காச்சும் பணம் தேவைப்பட்டால் பக்கத்தில் ஆற்காடு வீராசாமிகிட்டே ரூபா இருக்காயான்னு கேட்பார். புத்தக ப இதுக்கே பப்ளிகேஷன், புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போய் புத்தகம் வாங்குறதுக்கே பத்து ரூபா கொடுத்து தான் வாங்குவார். புத்தகத்தோட விலை இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவான்னு போட்டிருப்பான். ஓசியில் வாங்குவார், இல்லைன்னா ஒரு பத்து ரூபா கொடுப்பார். அவர் தீபாவளிக்கு பத்து ரூபா தான் கொடுப்பார். இப்போ stalin இவ்வளவு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு ஐநூறுரூவாயை ஏற்றிருக்காரு பையனுக்கு. ஸோ ஐநூறுரூவா கொடுத்து stalin வந்து தீபாவளியை கொண்டாடிட்டார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாவம் பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பூரா கைது பண்ணிக்கிட்டு இருக்கான் போலீஸு. பொங்கலுக்கு அன்னைக்குமா போய் கைது பண்ணுறாங்க. போலீஸ் என்ன பண்ணுவான், மேலிடத்து உத்தரவு தானே, இவர் எல்லாரையும் கைது பண்ணுங்கடான்ட்டு இந்த பக்கம் போய் இவர் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கார். வைப் தமிழ்னு ஒரு ப ஃபங்க்ஷன் வச்சாங்க, அதில் போய் பாட்டு பாடியிருக்கார். நிகழ்ச்சி ஆரம்பிக்க முன்பு எல்லோரும் சொன்னாங்களாம், சார் நீங்கள் ஒரு பாட்டு பாடணும். அப்போ சொல்லியிருக்கா, நான் பாட்டு பாடினா ரொம்ப கேவலமாக இருக்கும், என்னை தனியாக பாட விடாதீங்க, யாராச்சும் லேடிஸு சேர்ந்து பாடுங்க, நான் பாடுறேன். அப்போ நான் கேவலமாக பாடுறது எல்லாருக்குமே தெரியாது அப்படின்னு முதலே சொல்லி வச்சுட்டாராம். அவங்க கவலைப்படாதீங்க சார், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் பாடிக்கிட்டே இருந்தவங்க வேணும்னே பாதியில் நிறுத்திட்டாங்க. stalin மறுபடியும் கேவலமாக பாடுறாரு. அது என்ன பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை அப்படின்னு ஒரு பாட்டு. அது தெய்வத்தின் தெய்வம் அவரே சொல்கிறாரு. முதல்ல பாட்டை கேளுங்க.
அதே மாதிரி நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்தில் சிந்தனை இல்லை, சுசிலா பாட்டது.
இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை.
சிந்தனை இல்லை. காயும் நிலா வானில் வந்தான் கண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலா பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை.
ஆக பாட்டை பாடின்னு கேட்டவங்கெல்லாம் அப்படியே புல்லரிச்சு போயிட்டாங்க. அது அவர் தனியாக பாடும்போது. ஆனால் இந்த பாட்டு வந்து காதலில் தோல்வி அடைஞ்சவங்க பாடுற பாட்டு. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, அப்படி வரும். நாங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காதலில் தோல்வி அடைகிற இளைஞர்கள் பூரா இந்த பாட்டு தான் பாடுவாங்க. பெண்களும் இந்த பாட்டு தான் பாடுவாங்க. இந்த பாட்டை பாடினாலே நம்ம புரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு ஏதோ காதலில் தோல்வி அடைஞ்சிருக்கு. அவங்க தான் இந்த பாட்டை ம இப்போ விரும்பி விரும்பி பாடுவாங்க. stalin அடிக்கடி இந்த பாட்டை தான் சொல்கிறார், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. அப்போ ஏதோ காதலில் தோல்வியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தோல்வி, காதல் தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் நான் வெளியில் சொல்ல முடியாது, எனக்கு தெரியும், அது சொல்ல முடியாது. அரசியல் நாகரிகம் கருதி சொல்ல முடியாது. ஆனால் அந்த பாட்டை பாடுறதை இனிமேல் எந்த இதுலேயும் வேணாம், பிடிச்ச பாட்டுன்னு சொன்னால் போதும். அடுத்தது எம்ஜிஆர் பாட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறார். எந்த பாட்டுன்னு கேட்குறாங்க. அச்சம் என்பது மடமையடாங்கிறது பாட்டு. ஆனால் இதுக்கு முன்னாடி இது நாள் வரை பல மேடைகளில் பேசியிருக்காரு, இந்த பாட்டு பிடிக்கும்னு அவர் சொன்னதே இல்லை. இப்போ மட்டும் ஏன் சொல்கிறாரு? எலெக்ஷன் வருது இல்லை, கொஞ்சம் அதிமுககாரன் ஓட்டு போடுவானாங்கிற நப்பாசையில் அச்சம் என்பது மடமையடா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த வீடியோ பாரு.
டிடிகேன்னு ஒரு கேசட் வரும், அதில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எல்லாம் ஓல்டு சாங்ஸ் தான் நான் கேட்பேன் அதிகமாக பெரும்பாலும். அதில் ரொம்ப அதிகமாக சார் கேட்குறது எம்ஜிஆர் படங்கள், பழைய படங்கள். மன்னாதி மன்னனில் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்னு அந்த பாட்டு. அந்த பாட்டு ரொம்ப விரும்பி கேட்பேன்.
ஆக அப் இவருக்கு அச்சம் என்பது மடமையடா எம்ஜிஆர் பாட்டு, மன்னாதி மன்னன் பாட்டு பிடிக்குது. ஆனால் அவங்க அப்பாவுக்கு பிடிக்காத பாட்டு இந்த அச்சம் என்பது மடமையடா. ஏன்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கினார எழுபத்தி ரெண்டு, அப்போ மேடைகளிலே அதிகம் போடப்பட்ட பாட்டு, அது பாடப்பட்ட பாட்டு இந்த அச்சம் என்பது மடமையடா தான். அதிமுககாரங்க எல்லா மேடைகள்லையும் எம்ஜிஆர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவுடன் அச்சம் என்பது மடமையடா தான் போட்டாங்க. எல்லா இதுலேயும் பாடுறது இந்த பாட்டு தான் பாடுவாங்க. அதனால் உங்கள் அப்பாவுக்கு பிபி ஏறும். அப்போ எவன்டா அந்த பாட்டை போட்டதும் பாரு. அதிமுகவுக்கு அது பெரிய பலமான ஒரு பாட்டு. ஜேபிஆர் என்ன பண்ணுவார், அதிமுகலேருந்து எம்ஜிஆர்கிட்ட ஜேபிஆர் தெரியும், இந்த இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் அவர் சத்யபாமா அதெல்லாம் வச்சவர். அவர் எம்ஜிஆருடைய பெரிய பக்தர். அவர் அவர் கல்லூரியில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் சரி, ஜேபிஆர் வர்றதுக்கு வெயிட் பண்ணுவாங்க கூட்டம். அதாவது கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாம் கூடுவாங்க. அப்போ உள்ளேயே ஜேபிஆர் வீடு உண்டு, கல்லூரிக்கு உள்ளேயே. ஜேபிஆர் தன்னுடைய வீட்டிலிருந்து க கார் கதவை திறந்த உடனேயே மேடையில் அச்சம் என்பது மடமையடான்னு பாடுவாங்க. அந்த பாட்டு முடிகிறதுக்குள்ளே ஜேபிஆர் மேடைக்கு வந்துடுவார். ஸோ அதிமுககாரங்களுக்கு அந்த பாட்டு மிகப்பெரியது. அதை போய் stalin பிடிச்ச பாட்டுன்னு எப்படி இப்படி சொல்கிறாருன்னா, எலெக்ஷன்.